Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸோ இல்லை வந்துட்டு பிரியாணி பாக்ஸோ வாங்கிட்டு நம்ம வந்து சாப்பிட்டு அப்படியே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடுற இந்த பிரியாணி பாக்ஸில் ஸ்வீட் பாக்ஸில் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்குறத நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து இந்த மாதிரி தூக்கி போடுற பொருளை வச்சு பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ஒரு செவன் டிப்ஸ் வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Already part one video upload பண்ணியாச்சு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் வந்து பிரியாணி பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதோட மூடியோடு சேர்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். மூடியில் வந்து இந்த மாதிரி நான் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஐ ஷேப்பில் வந்து நான் ட்ரா பண்ண பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் சென்டரில் வர மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு அதை வந்து அந்த சென்டரில் இருக்கிறத மட்டும் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் நடுவில் கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடத்துல கட் பண்ணி விட்டுட்டு குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நைஃப் வந்துட்டு ஹீட் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. மேலே வந்து டெக்கரேஷனுக்காக நான் இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட் தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மூடியில் வந்து நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஃபெவிபாண்ட் தான் நான் வந்துட்டு அப்ளை பண்ணுறேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாச்சும் க்ளூ இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே வந்து நம்ம வந்து நல்லாவே போட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கிளிட்டர் ஷீட்டுக்கு மேலே வந்து வச்சு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். நீங்கள் கலர் பேப்பர் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு கலர் பேப்பர்லேயே கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி கிஃப்ட் கவர் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவர்ஸ் கூட நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காக மேலே ஒட்டிக்கலாம். இல்லை அப்படியே வேணாம் நீங்கள் ப்ளைனாகவே இருக்கணுன்னா கூட நீங்கள் வந்து ப்ளைனாகவே விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து எக்ஸாக்டாக அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சென்டரில் நம்ம வந்து இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சென்டரில் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிடலாம். நைஃப்பில் கட் பண்ணுறதோட நம்மளுக்கு சிசரில் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி டிஷ்யூஸ்லாம் வந்து சும்மா கவர்ஸில் வாங்குவோம், ரோலாக வாங்காமல் இந்த மாதிரி கவரில் வந்து இந்த கம்மி ரேட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி டிஷ்யூ வந்து வாங்குவோம் கவரில் இருக்க மாதிரி. அதை நம்ம கவர்லேருந்து ஒவ்வொன்றா எடுக்கிறதுக்கு ரொம்பவே இதாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ்குள்ளே வந்துட்டு எல்லாத்தையும் வச்சு விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மேலே மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒவ்வொன்றா இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இது இப்படியே வந்துட்டு டைனிங் டேபிளில் இல்லைன்னா கிச்சனில் எங்கேயாச்சும் உங்களுக்கு உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்களோ அந்த இடத்துலையும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பேக் சைடில் டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு நீங்கள் வந்து வாலில் ஏதாச்சும் இடத்துல நீங்கள் வந்து ஒட்டி விட்டுட்டு கூட நம்ம வந்து அப்படியே வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைனிங் டேபிளில் வச்சிங்கனாலும் வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே அந்த மூடி வந்து கிளிக் ஆகும் பார்த்திங்களா, அந்த இடத்த மட்டும் நம்ம வந்து இப்போ கட் பண்ணிக்க போகிறோம். சுற்றியும் இந்த சைடில் ஒரு ஒன் இன்ச்சு, அதே மாதிரி அந்த சைடில் ஒரு ஒன் இன்ச் மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம வந்து த்ரீ சைஸும் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு சைடை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்க த்ரீ சைட்ஸுமே அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுற போகிறோம். இதுவும் அதே மாதிரி தான் லைட்டாக ஒரு இடத்துல வந்துட்டு கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சிசர் உள்ளே விட்டு கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து ஒன் இன்ச்சு வந்து அந்த இடத்துல விட்டுட்டோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு கட் பண்ணிடாமல் அந்த ஒன் இன்ச்சு வந்து ஜாயிண்டிங்லேயே இருக்கிற மாதிரி, அதே மாதிரி ஒரு பக்கம் ஃபுல்லாக ஜாயிண்டிங்லேயே இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பாதி காய்கறிகள் இல்லைனா வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம பாதியாக நம்ம வந்து வச்சுருப்போம். இல்லைன்னா இந்த மாதிரி இஞ்சி பச்சை மிளகாய் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து வச்சுருப்போம் கொஞ்சம் குவான்டிட்டியில். அது வந்து தனியாக நம்ம வந்து வச்சு ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்ற போது நம்ம இந்த மாதிரி வந்து ட்ரேவாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட் அமேசானில் நிறைய வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ரேக்கில் வந்து அப்படியே சொறி விடுற மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்துட்டு நம்ம காசு கொடுத்து வாங்காமல் நம்ம இந்த மாதிரி தூக்கி போடுற இந்த மாதிரி பிரியாணி பாக்ஸ் ஸ்வீட் பாக்ஸ் வச்சு நம்ம வந்து அழகாக பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அப்படியே சொருகி விடும் போதே அப்படியே நின்றுக்கும். அப்படி இல்லை கொஞ்சம் அப்படியே லைட்டாக தூக்குற மாதிரி இருக்குதுன்னா வேறு ஏதாச்சும் நம்ம வந்துட்டு திங்ஸ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஏதாச்சும் பாக்ஸில் அந்த மாதிரி அதை லைட்டாக வந்து அதை டச் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து வச்சு விட்டீங்கன்னாவே அது நீட்டாக அழகாக நின்றுக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த சைட்லேயும் கேப் இருக்குது. இந்த இந்த இடத்துல இருக்கிற மாதிரியே இந்த இடத்துலையும் நம்ம வச்சு விட்டுட்டோம்னா இன்னும் ஏதாவது பச்சை மிளகா இல்லைன்னா வந்து புதினா அந்த மாதிரி ஏதாச்சும் ஐட்டம்ஸும் நம்ம வச்சுக்கலாம். கீழே இருக்கிற ரேக்குக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு ஸ்பேஸ் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கும் சேம் இதே மாதிரியே வந்து ஒரு பிரியாணி பாக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ மேலே வந்து எக்ஸாக்டாக அந்த வந்துட்டு க கட் பண்ண பார்த்திங்களா, மேலே அந்த பா மூடி போடுற இடத்துல இருந்து அது இல்லாமல் அங்கேருந்து ஒரு ஒன் இன்ச் இன்னும் கீழே தள்ளி இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிடலாம். அதாவது பாக்ஸோட சென்டரில் கட் பண்ணுற மாதிரி இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தனியாகவே நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தனியாகவே எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு செட் ஆகும் பார்த்திங்களா மூடி, அந்த மூடியும் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து அந்த ஃப்ரேம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா கார்னரில், அந்த அந்த இடம் மட்டும் விட்டுட்டு உள்ளே இருக்க சென்டரில் இருக்கிறது ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களால் எக்ஸாக்டாக நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ண முடியலன்னா கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்துட்டு சுற்றியும் வந்துட்டு வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை வந்து அடியில் வந்து பிளாக் கலர் அந்த இது வச்சுட்டு மேலே வந்து கிளாத் வச்சு அந்த மூடி அதுக்கு மேலே வந்து வச்சு இந்த மாதிரி மூடிட்டோம்னா நம்மளுக்கு அழகான ஒரு எம்ப்ராய்டிங் ஃப்ரேம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க, ஏதாச்சும் எம்ப்ராய்டிங் வந்து கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எல்லா மெட்டீரியல்ஸும் நம்மளால் அந்த ஃப்ரேம்லேருந்து நம்மளால் எல்லாத்தையும் வாங்கி இது பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வருதா என்னன்னு தெரியறதுக்காக நம்ம வந்துட்டு எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக தான் போகும். அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு ஏதாச்சும் வந்துட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னா நீங்கள் ஏதாச்சும் ரஃப் கிளாத்தில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்கல்ல, அந்த டைமில் இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரேமாக நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து எம்ப்ராய்டிங் போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து சும்மா ஒரு ரேண்டமாக ஒரு ஃப்ளவர் டிசைன் தான் நான் வந்து போடுறேன். அது வந்து நான் வந்து அந்தளவுக்கு வந்து டீப்பாக வந்துட்டு காமிக்கல. ஏன்னா அது வந்து காமிச்சிட்டு இருந்தேன்னா இது வந்து எம்ப்ராய்டிங் வீடியோவாக போயிடும், இது டிப்ஸ் வீடியோவாக இருக்காது. அதனால சும்மா வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சி போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். நம்மளுக்கு ரொம்பவே வாட்டமாக இருக்கும். நம்ம குட்டி கிளாத்தில் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணோம், இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு வருமா என்னன்னு தெரியல அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அது ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் ஷேப்க்கு வந்து போட்டாச்சு. அதே மாதிரி சென்டர்லேயும் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபில் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக நம்ம வந்து ஒரு பூ வந்து நம்ம வந்து போட்டு முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த ஃப்ரேம் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த பாக்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். கட் பண்ணாமல் அப்படியே எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி மூக்கல்ல பச்சை பயிறு அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஊற வச்சு முளை கட்டி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ஊற வைக்கிறதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நம்ம ஊற விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊற விட்டதுக்கப்புறம் இதோட மூடி இருக்குல்ல, அந்த மூடியில் வந்து இந்த மாதிரி அங்கங்கே ரேண்டமாக அந்த மூடி ஃபுல்லாகவுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஊறின தண்ணி வந்துட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் இது வந்து இந்த மூடி வந்து அதை நல்லா வந்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு இப்படி கவுத்தோம்னாவே நம்மள அதில் இருக்க தண்ணி எல்லாமே ஒரு சொட்டு இல்லாமல் நம்மளுக்கு வந்து ட்ரைன் ஆகிடும். அதுக்கப்புறம் அப்படியே வச்சிட்டோம்னா முளை கட்டுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இந்த பாக்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட இந்த மாதிரி வந்து கிளிப்பு, ரப்பர் பேண்ட்ஸு அந்த மாதிரி நம்ம நிறையா வச்சுருப்போம். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வந்து அழகாக வந்துட்டு எடுத்து வச்சுருப்போம். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம வைக்கிறதுக்காக கூட நம்ம வந்து காசு போட்டு நம்ம வந்து வெளியே பாக்ஸ் இதுக்குன்னு செப்பரேட்டாக வாங்காமல் இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ராவலிங் டைமில் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு சம் ஐட்டம்ஸ் நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோம் பார்த்தீங்களா, நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாவோ நம்ம வந்து அங்கே போய் யூஸ் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இதிலேயே ஒரே பாக்ஸுக்குள்ளேயே போட்டு நம்ம நீட்டாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். கண்டிப்பாக இது ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இதே பாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டிஷ்யூ வந்து நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம நிறையா வந்துட்டு ஆன்லைனில் இந்த மாதிரி அதுக்குன்னே செப்பரேட்டாக பாக்ஸ் வாங்கி இந்த மாதிரி டிஷ்யூ வச்சு நம்ம இந்த மாதிரி கொத்தமல்லி தழை, புதினா, பச்சை மிளகாய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் க்ளீன் பண்ணி நம்ம வந்து உள்ளே எடுத்து வச்சு நம்ம வந்து அழகாக நீட்டாக எடுத்து வைப்போம். அந்த மாதிரி ஆன்லைனில் காசு போட்டு வாங்காமல் நம்ம வந்து வேஸ்ட்டாக இந்த மாதிரி தூக்கி குப்பையில் போடுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலே அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர், மேலே ஒரு டிஷ்யூ வச்சுட்டோம்னா அதில் வந்துட்டு வர தண்ணியில் கூட அதுவே அப்சர்வ் பண்ணிக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நம்ம இந்த மாதிரி காசு போட்டு வாங்குறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி அழகாக நம்ம வந்து மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கவரில் அப்படியே கட்டி சுற்றி நம்ம வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம வந்து வைக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கும். கவரில் இல்லாமல் இந்த மாதிரி பாக்ஸில் வச்சாலுமே கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுங்கும் போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்மளுக்கு வேணுங்கிற தலையை வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த பாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்போர்ட் அட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அட்டையை நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த பாக்ஸோட அகலத்துக்கு எந்த அளவுக்கு வேணும், அதே மாதிரியே அந்த பாக்ஸோட உயரத்துக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஃபோர் பீஸ் வர மாதிரி நான் வந்து பீஸ் வர மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபோர் பீஸ் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டரில் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நம்ம வந்து ஃபோர் பீஸ் வந்து நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பக்கம் பக்கமாக வேணும்னா கூட நீங்கள் டிஸ்டன்ஸ் இன்னும் கொஞ்சம் பக்கம் பக்கமாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஃபெவி பாண்ட் வந்து இந்த மாதிரி த்ரீ சைட்ஸில் நம்ம வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். மேல் பக்கம் மட்டும் இல்லாமல் த்ரீ சைட்ஸில் வர மாதிரி இது பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்கிற இன்னும் டூ பீஸையும் நம்ம வந்து ஒட்டிடலாம். பாருங்கள், நம்ம வந்து ஒட்டியாச்சு. நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டைலரிங் மிஷின் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி த்ரெட்ஸில் நம்ம வந்து நிறைய வச்சுருப்போம். அதை ஒரே பாக்ஸ்லேயே அப்படியே வைக்கும் போது ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நம்ம எல்லா நூலுமே வந்து மிக்ஸ் ஆகி எல்லாம் வந்து கிளஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி அழகாக வந்துட்டு த்ரெட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நம்ம வந்து அழகாக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்க த்ரெட்ஸ் எல்லாமே நான் வந்து வச்சு காமிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு செப்பரேட்டாக நம்ம வந்துட்டு வைக்கும் போது ஒன்றோட ஒன்று மிங்கிளும் ஆகாது, கிளையும் கிளையாது, பார்க்குறதுக்கும் ஆர்கனைஸ்டாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக இப்படி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.